அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் வெயிட் பண்ணுறோம் அண்ட் வெங்கட் பிரபு சார் இங்கே வந்து அட்டேக்கத்தி எப்போ ஷூட் ஆப்பி நான் எதிர்பார்த்தேன் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இங்கே வந்துருக்க மாதிரி என எல்லாருக்கும் கூட இருக்கிறதே தான் அண்ட் ஜேபிபி அந்த வெயிட் இல்லை நம்ம கொஞ்சம் வெயிட் போட்டுருந்தோம் ஆனால் படத்துக்காக அந்த வெயிட்டை கொஞ்சம் அதிகம் பண்ணி காமிச்சிடுது இப்போ திரும்பியும் நார்மல் ஆகிட்டு இருக்குது ஜேபிபி வந்து பர்சனலாக எனக்கு வந்து நான் எங்கள் அம்மா கிட்ட வந்து சின்ன வயசுல போய் சண்டை போடுவோம்ல அது பேச மாட்டோம் நான் அது மாதிரி பேசாமல் அவங்க அம்மானு கூப்பிட்றது எங்க பிளாக் ஆகிடுச்சு எனக்கு வாங்க போங்கன்னு ரொம்ப மரியாதையாக தான் பேசிகிட்டு இருப்பேன் இந்த படம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சீனில் அம்மாவுடும் போது ஒரு பெரிய ஃபேக்ட்ரி அதில் ஃபுல்லாக ஷவுட் பண்ணி கூப்பிட்டுட்டே இருக்கும் நல்லா சத்தம் போட்டு கூப்பிடணும் எனக்கு வந்து அது கூப்பிடும்போது தான் ஒன்று ஓப்பனாக ஒரு பிளாக் கிளியரான மாதிரி இருக்குது ஓகே இந்த ஒரு சீன்காக தான் இந்த படம் நான் எனக்கு அமைஞ்சிருக்கு போல இருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு அப்புறம் ஆக்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பண்ணும்போது பயங்கரமாக நடிக்கணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்லாம் அப்புறம் குக்கு விசாரணை நிறைய நல்லது நடந்திருக்கு அப்போ நிறைய கற்றுக்கணும் புதுசாக என்னென்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு ஆனால் இப்போது லைஃப் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா இப்போ பார்க்கும்போது அதை நம்ம எவ்வளோ சிம்பிளாக பண்ண முடியும் எவ்வளோ லேஸாக ஒரு ஒரு விஷயத்தை வந்து நம்ம கடத்த முடியும் அது எவ்வளோ ஈஸியாக கொடுக்க முடியுன்ற ஒரு அந்த ஐடியா இருக்குது அப்படி தான் நான் ஒரு லாஸ்ட் மூணு படமும் அப்படி தான் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸோ ஃபுல்லி அது உங்களை கனெக்ட் பண்ணோன்னு நான் நம்புகிறேன் சுரேஷனா இந்த ரஞ்சித் சார் டீம் எல்லாருக்குமே வந்து நான் தேங்க் பண்ணுறேன் தேங்க்யூ வெரி மச்